தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நம்ம வந்து பெரும்பாலான பெரிய கோவில்களில் வந்து தங்கத்தேர் பவனி அப்படிங்கிறத வந்து நிறைய கடவுள்களுக்கு வந்து பண்ணுறதை பார்த்துருப்போம். ஆனால் தமிழகத்திலேயே விநாயகருக்கு தங்கத்தேர் பவனி அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய இந்த கோயிலில் மட்டும்தான் நடைபெறுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க, நான் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஈச்சனாரியில் அமைந்திருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் தான் நான் இன்னைக்கு இருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்திருந்த அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி. ஸோ கூட்டமும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இன்றைக்கி இந்த கோவில் பற்றிய தகவல்களை தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அது என்ட்ரன்ஸ், நார்மல் என்ட்ரன்ஸ். உங்களுக்கு கூட்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களை முன்னாடியே வந்து பார்த்தோன்னா மூலவர் சன்னதி இருக்கும். ஸோ டேரெக்டாக நீங்கள் உள்ளே போய்க்கலாம். கூட்டம் அதிகமாக இருந்து அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்பெஷல் தரிசனம் வந்து பார்த்தோன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் சைடில் வந்து உங்களுக்கு அந்த கேட் திறந்து விட்றாங்க. ஸோ டைமிங் வந்து பார்த்துருப்பீங்க, காலையில் அஞ்சு மணிக்கு ஓப்பன் பண்ணுற கோயில் வந்து நான் ஸ்டாப்பாக வந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் ஓப்பன்லேயே தான் இருக்குது. இடையில எங்கேயும் பூட்டுறது இல்லை. நீங்கள் எப்போ வேணால் அந்த கோயிலுக்கு வந்துக்கலாம். நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த கோயில் லொக்கேட் ஆகிருக்கு. உங்களுக்கு பொள்ளாச்சி ரோட்டில் மெயின் என்ஹெச்லேயே வந்து இந்த கோயில் உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸும் வந்து பார்த்தோன்னா அந்த கோயிலுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அலங்காரம்லாம் பண்ணி பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் சாமி கும்பிட்டு வந்துட்டேன். ஸ்பெஷல் தரிசனத்தில் போய் சாமி கும்பிட்டு அப்படியே முன்னாடி வந்தேன். ஏன்னா முன்னாடி நம்ம ஸ்பெஷல் தரிசனம் போகும்போது அங்கே பக்க ஃபஸ்ட்டு பக்கத்தில் போயிட்டு இருந்தோம். ஸோ அதனால் வீடியோ எடுக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது லைனில் வந்து திருப்பி எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த கோவிலினுடைய எப்படி லொக்கேட் ஆச்சு அப்படிங்கிறக்கான ஒரு ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தோன்னா சுவாரஸ்யமான ஒரு ஹிஸ்ட்ரி சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னா, கோயம்புத்தூரில் வந்து பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த கோயிலை பிரதிஷ்டை பண்ணணும் அப்படிங்கிறக்காக விநாயகரை வந்து மதுரையில் ஆர்டர் பண்ணி அங்கேருந்து உங்களுக்கு வண்டி மூலமாக இங்கே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ கொண்டு வரும்போது இந்த வழியில் அந்த வண்டி வரும்போது அந்த வண்டியினுடைய அச்சு முறிஞ்சு வண்டி வந்து பார்த்தோன்னா நின்றுச்சு. ஸோ இங்கேருந்து அந்த விநாயகரை வந்து அந்த கோயிலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி முயற்சிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போக முடியல. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா சங்கராச்சாரியா கேட்டு அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் இங்கேயே வந்து பார்த்தோன்னா பிரதிஷ்டை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துலயே வந்து பார்த்தோன்னா பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. அப்படிதான் இந்த கோயில் வந்து உருவாகினதா வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. ஸோ இதான் வந்து பார்த்தோன்னா தங்கத்தேர் இருக்குங்க. தினமுமே உங்களுக்கு வந்து மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே தினமுமே இந்த தங்கத்தேர் பவானி அப்படிங்கிறது வந்து யார் வந்து பார்த்தோன்னா அந்த அந்த அறக்கட்டளை குழுவில் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களுடைய கட்டளைதாரர்கள் யாரோ அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தோன்னா டெய்லி நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா முன்னாடி வந்து ஒரு ஆலமரத்துக்கு அடியில் வந்து ஒரு விநாயகர் சிலை இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் கும்பிட்டுக்கலாம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய அந்த விநாயகர் சிலையினுடைய உயரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட ஐந்து அடி. அதே மாதிரி அகலம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று அடி அகலத்தில் வந்து இருக்குது. இந்த கோவில் உருவாகி வந்து கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆனதாக வந்து சொல்லப்படுதுங்க. ஸோ கொஞ்சம் பழமையான கோயில் தான். கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பழமையான கோயில்கள்லாம் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக வந்து நாட்டிய நிகழ்ச்சியும் பண்ணிட்டு இருந்தாங்க பொள்ளாச்சி நாட்டிய குழு. ஸோ அதான் காமிச்சிட்டு இருக்கேன், அப்படி பார்த்துட்டு இருக்கேன். இந்த கோவிலினுடைய பிரார்த்தனை அப்படின்னு எடுத்துட்டோம்னா குழந்தைகள் சம்மந்தப்பட்டதாக இருக்குது. அதாவது குழந்தைகளினுடைய படிப்பு, அவர்களினுடைய வேலை வாய்ப்பு, ஸோ தொழில் முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரியான பிரார்த்தனை வந்து பார்த்தோன்னா இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூரில் புது வண்டி வாகனங்கள் வாங்கினாங்க அப்படின்னா அதனுடைய முதல் பூஜை அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய இந்த விநாயகர் கோயிலில் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா பண்ணுவாங்க. ஸோ வண்டி வாகன பூஜைக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு பிரபலமான கோயில் அப்படின்னு சொல்லலாம் கோயம்புத்தூரில் இந்த கோயிலில். இந்த கோவிலினுடைய சிறப்புகளில் இன்னொன்று என்ன அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது. அதாவது அஸ்வினி முதல் ரேவதி வரைக்கும் இருபத்தி ஏழு விதமான நட்சத்திரங்கள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மலர் வீதம் இருபத்தேழு விதமான மலர்கள் மூலமாக அதை வந்து பார்த்தோன்னா அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து சொன்னாங்க. ஸோ அது வந்து பார்த்தோன்னா இந்த கோவிலுக்கான ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. இந்த கோவிலினுடைய மூலவர் வந்து விநாயகர் தான். அவர் வந்து பார்த்தோன்னா விக்னேஸ்வர் அப்படிங்கிற பேரில் வந்து அழைக்கப்படுறாங்க. திருவிழா அப்படின்னு எடுத்துட்டோம்னா விநாயகர் சதுர்த்தி தான் மிக முக்கியமான திருவிழா. அது போக வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை திருவிழாவாக இருக்கட்டும், மாதத்தினுடைய கிருத்திகை, பௌர்ணமி, அமாவாசை, சதுர்த்தி தினம், அப்புறம் தமிழ் ஆங்கில வருட பிறப்புகள், அப்புறம் தீபாவளி, பொங்கல், தைப்பூசம், கார்த்திகை தீபம்னு சொல்லிட்டு எல்லா விதமான திருவிழாக்களும் வந்து பார்த்தோம்னா இங்கே ஸ்பெஷல் பூஜை அதெல்லாம் பண்ணுவாங்க. இந்த கோவிலினுடைய நேர்த்திக்கடன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா தேங்காய் உடைக்கிறதா இருக்கட்டும், இல்லை கொழுக்கட்டை படைக்கிறது, அருகம்புல் மாலை கொடுக்க சாத்துறது, அப்புறம் பாலாபிஷேகம் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சதுர்த்தி விரதம் இருக்கிறது, அப்புறம் ஏழைகளுக்கு வந்து பார்த்தோன்னா அன்னதானம் பண்ணுறது, திருப்பூணிக்கு வந்து பார்த்தோன்னா பொருள் உதவி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான நேர்த்திக்கடன்கள் வந்து இங்கே பண்ணப்படுது. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தோன்னா இந்த கோவில் பற்றிய தகவல்கள். இது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புளியங்குளம் விநாயகர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக அமைச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் அங்கேயும் கூட போகிறதுக்கு விருப்பம் இருந்ததுன்னா அங்கேயும் கூட போயிட்டு வாங்க. ஸோ மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.